என்ன போயா சும்மா இது பண்ணிட்டு இருக்க?
யோ வாயா, யோ வாயா, யோ வாயா, யோ வாயா.
போயா, சும்மா இது பண்ணிட்டு இருக்க பத்தியா?
என்னன்னு பெரிய பெரிய இந்த வீடு வச்சிருக்கா?
ஆ பேச்சு போயா முதல்ல.
நீ எல்லாம் ஒரு படிச்சவன், பெரிய இந்த நக்கன வீடு கட்டி வச்சிருக்கா? அப்பா நல்ல வீடா இருக்கு, இது மட்டும் வாடகை கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
இந்த வீடே வெளியேந்து பார்க்க நல்லா தான் இருக்குது.
ஒரு அண்ணா இருக்காங்க, கேட்டு பார்க்கலாம். அண்ணா அண்ணா
என்ன?
அண்ணா, அந்த வீட்டு ஓனரு நீங்க தானா?
நான் தான். ஆ,
வீடு வாடகை கிடைக்குமாண்ணா?
யார் நீங்க? என்ன புது கல்யாணம் பண்ணிட்டு புதுசாக வந்திருக்கீங்க? யாரு, என்ன ஊரு?
ஆமாண்ணா, நாங்கள் வெளியூர்.
சரி சரி.
நாங்கள் லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
எங்க எந்த கோயிலில் கல்யாணம் பண்ணீங்க?
இங்கே தான் பக்கத்தில் உள்ள கோயில் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஆ சரி
பக்கத்து ஊரில் தான் வேலை செய்கிறேன், இங்கேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர்ல.
சரிங்க.
இதுக்குள்ளே வீடு பார்த்து இந்த வீடு நல்லா இருந்தது, அதான் கேட்டு போகலான்னு வந்தேண்ணா.
அப்படியா?
ம்.
ஆ, வீடுலாம் இங்கே இல்லைங்க ஒன்றும்.
ஏன்னா லவ் மேரேஜ் பண்ணுறங்கிறதால கொடுக்கலீங்களா?
இல்லைங்க, அப்படி இல்லை. வீடு ஒன்றும் காலியாக ஒன்றும் இல்லை வீடு.
நான் யாருமே குடியில்லாத மாதிரி தான் காலியாக இருக்க மாதிரி தான் தெரியுது.
உங்களுக்கு இல்லை, குடியிருக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
ஆ,
உங்களுக்கு எப்படி வீடு தர்றது?
ஏன் எனக்கு திறந்துக்கு நான் முன்ன பண்ண நாங்களே வீட்டை விட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டோம், இவ்வளோ விட்டுட்டு வந்துட்டேன்.
யார் நீங்கள் முன்ன பின்ன யாருன்னே எங்களுக்கு தெரியாது. எந்த அடிப்படையில் உங்களுக்கு நான் வீடு தர்றது முதல்ல? ஆ சரி.
சரி, அங்கே ஊருக்கு போனால் பிரச்சனை ஆயிடும், அவங்க வீட்லயும் பிரச்சனை, எங்கள் வீட்லயும் பிரச்சனை வந்துடும்.
ஆ சரி.
அதனால தான் இங்கே குடியிருக்கலாம் அப்படின்ட்டு கேட்டிருக்கிறோம்.
இவங்க யார்? இவங்களை பார்த்தா பொண்ணு போலே தெரியலையே.
ஒன்றும் போல தெரியலையா?
ஆ ஆ என்னது?
ஆமாண்ணா, இவங்க ஒரு திருநங்கைண்ணா. நாங்கள் பத்து வருஷமா லவ் பண்ணிக்கிட்டு இருந்தோம், நாங்கள் மேரேஜ் பண்ணிட்டோம், அதனால தான்.
சரி. ஆ ஐயா, இவங்களை மிராளுக்கெல்லாம் வீடு கொடுத்தா ஊருக்காரன் என்ன வைப்பானா சும்மா முதல்ல? நீங்கள் போய்ட்டே ஒரு வருஷம் தங்கி நீங்கள் போய்ட்டே போயிடுங்க.
ஏன்னா இவங்க இருங்க இருங்க, இவங்கள மாதிரி ஆளுனா எனக்கு புரியல.
ஆ
இவங்கள மாதிரினா ஆளுனா என்ன?
இவருங்க உங்களாம் வீடெல்லாம் தர முடியாதுங்க.
என்னங்க திருநங்கைக்கு வீடு ஏங்க?
நீங்கள் வேற எங்கேயாவது இப்போ பார்த்து குடியிருங்க. ஏங்க உங்களை வீட்டில் வச்சா வந்து எங்களை வீட்டில் ஊரில் சேர்த்துக்க மாட்டாங்க முதல்ல.
ஏன் நாங்க என்ன தீண்டத்தகாதவரா?
வீடெல்லாம் உங்களுக்கு கிடையாதுங்க. உங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது உங்களுக்கு.
ஏங்க திருநங்கைக்கு வாழ்க்கை நீங்க வந்து எதுலுமே சினிமா படத்துல எதுவும் பார்த்ததே இல்லையா?
போய் வேற எங்கேயாவது பாருங்க முதல்ல. எங்க படத்துல ஆயிரம் காமிப்பாங்க, படத்துல உள்ளதான் நடைமுறைக்கு ஒத்து வருமா?
ஏன்னா நடைமுறைக்கு ஒத்து வரணும்னு தான் நான் ஒரு திருநங்கையை கல்யாணம் பண்ணி வாழ்ந்து காட்டணும்.
ஆ இங்க வீடெல்லாம் கிடையாதுங்க.
அண்ணா கொஞ்சம் மனசு வச்சு பாருங்கண்ணா, நாங்க எங்கன்னா குடிப்போம்.
சொன்னா கேளுங்க முதல்ல.
அண்ணா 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 ப்ளீஸ், நான் சொல்றதை கேளுங்கண்ணா.
வீடு உங்களுக்கு கிடையாதுங்க முதல்ல. ஏங்க நீங்க வேற சொன்னா
அண்ணா அண்ணா
என்ன திருநங்கைக்கு கிடையாது கிடையாதுங்கிறீங்க.
கேளுங்க. இல்லைங்க சொன்னா கேளுங்க முதல்ல. வீடெல்லாம் கிடையாதுங்க முதல்ல.
படிச்சவனும் அப்படிதான் இருக்கா, படிக்காதவனும் அப்படிதான்.
யோ கடுப்பா தேவை முதல்ல. வீடு இல்லை இல்லைங்கிற சும்மா சும்மா வந்துட்டு கேட்டிருக்கா.
திருநங்கைன்னா ஏன் ஒரு அவதூறா பேசுறீங்க?
உங்களாம் வீடு தர
ஏங்க
ஏங்க, புதுசா
முடியாதுங்க.
அண்ணா, நான்
இப்ப கல்யாணம் ஆயிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு போறதுக்கு தனிமை பண்ணாதீங்க.
நான் புதுசா கல்யாணம் ஆனா இவங்கெல்லாம் வீடு தர முடியாது. நீங்க கல்யாணம் பண்ணணும் சந்தோஷம் தான், என்னோட வாழ்த்துக்கள்.
ஆனா அந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் எவ்வளோண்ணா?
நீங்க நான் என்ன சொல்றேன்னா, எங்கேயோ சிட்டியில போய் வீடு இருந்தா டவுன்ல போய் தங்கிக்கிங்க.
சரி, இந்த வீட்டுக்கு அட்வான்ஸ் எவ்வளோங்கண்ணா?
இங்க வீடு கிராமத்துல தர முடியாதும்மா முதல்ல.
அண்ணா நானும் ஒரு பொண்ணு மாதிரி தானே வாழலான்னு கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
அம்மா நான் பொண்ணு தானே இல்லைன்னு சொல்ல என்ன, ஆனா இங்க வீடு தர முடியாது உங்களுக்கு.
ஏன்னா இப்படி பண்றீங்க?
நீங்க ஏதாவது வெளியில போய் டவுன்ல போய் பாத்துக்குங்க.
ஆனா என்னங்கண்ணா பார்த்தா படிச்சவங்க நீங்க படிச்சவங்க நீங்க தான் இப்ப எங்களை டென்ஷன் பண்றீங்க.
காலையில எனக்கு கடுப்பத்தை எங்க எனக்கு காலையில வந்த நீனு? ஆ அப்புறம் ஆ எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு முதல்ல போங்க.
பார்த்தா படிச்சவங்க மாதிரி இருக்கீங்க, நீங்களே புரிஞ்சுக்கலாம். பா பாமர மக்கள் எப்படி புரிஞ்சுக்கும்?
வீடு இல்லை,
திருநங்கன்னா ஏன் அவாய்ட் பண்றீங்க? எனக்கு புரியல. அவங்களும் ஒரு மனித பிறவி தானே.
என் வீடு இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அது வீடு இல்லை மொத்தத்துல. நீங்க மட்டும் போயிட்டே இருங்க. காலையில எனக்கு கடுப்பு ஏத்தாத, எனக்கு வேலை ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு எனக்கு முதல்ல.
நீங்க வீடு இல்லைன்னு நான் நார்மலா சொல்ற மாதிரி இல்லை.
ஆமா போயா, சும்மா இது பண்ணிட்டு இருக்கு பத்தியா?
என்னன்னு பெரிய பெரிய இந்த வீடு வச்சிருக்காங்க, பெரிய வீடு கட்டி வீடு எங்களுக்கு ஊர் உலகத்துல கிடைக்காதாட்டு இருக்கே.
ஆ பேச்சு பேசுறீங்க வந்த வீடு இல்லை போயா முதல்ல. சும்மா போதான்.
ஏன் என்ன வாய முட்டை ரெண்டு கே திருநங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப அலட்சியம் மயிரா போயிடுச்சு. ஏன் அவங்கள பார்த்து மனித பிறவியே தெரியலையா?
ஏங்க நான் மனித பேர் அந்த உங்களுக்கு வீடு கிடையாதா?
என்ன வீடு கிடையாது.
கிடையாதாங்க, கிடையாது.
இதுக்கு ஒரு முடிவு தெரியணும் ஐயா, தெரியணும்
வீடுலாம் சுத்த முடியாது.
அப்படி மனசு வைங்கண்ணா, அப்படிலாம் சொல்லாதீங்க.
உங்களை எங்க போனாலும் சரி திருநங்கைக்கு வீடு கிடையாது,
எங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரம் கொடுத்துருங்க.
மனசு வைக்கிறது வைக்கல இல்ல, இவங்க வந்து வீடு கிடையாது, அவ்வளவுதான்.
வேலை கிடையாது.
நீங்க போய் வேற எங்கேயா டவுன்ல போய் பாருங்க, அங்க போய் பாருங்க. ஏன் காலையில என்ன ரொம்ப மண்டை சொல்றாங்க, போங்க
டவுன்ல பார்த்தாலும் அப்படிதான் சொல்றாங்க.
அண்ணா டவுன்ல எங்க வீ அங்கெல்லாம் ஒத்துக்கலன்னு தானே எங்க கிராமத்துக்கு வந்தோம்.
முதல்ல. இதே போல அங்கேயும் போய் கேளுங்க வீடு கொடுங்க அப்படின்னா. இந்த ஒரு வீடு தான் இருக்கா?
மனசு வச்சு வீடு கொடுங்கண்ணா.
உங்களை அனுப்பிட்டு நான் உங்களை தங்க வச்சு நான் வெளில போட்டேன் நானு. ஆ
நான் காலியா
நீங்க
அவர் சும்மா சும்மா கேட்டுட்டு இருக்கீங்க.
தானே இருக்கு வீடு.
கிராமத்துல வாழணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும் தானே இங்க வந்திருக்கிறோம்.
முதல்ல போங்க, புதுசா கல்யாணம் ஆனவங்க ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, போங்க முதல்ல.
டென்ஷன் இல்லையா?
அப்புறம்
திருநங்கைக்கே எதுவுமே ஒரு வேலை கிடையாது, படிக்க கூடாது, வீடு கிடையாது, கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னா அவங்க மனித பிறவியா தானே பிறந்திருக்காங்க.
அதெல்லாம் ஏங்க வந்து எங்கள்கிட்ட கேக்குறீங்க?
நீங்க ஒரு கூழ் மூச்சா பாக்குறீங்க.
முதல்ல எங்கள்கிட்ட வீடு மட்டும் தான் கேட்க வந்தீங்க, வீடு கிடையாது, அவ்வளவுதான். நீங்க போய் வேற எங்கேயாவது போய் பாருங்க போங்க.
சரி, எங்களுக்கு ஒரு குடிசை வீடியாச்சும் நாங்க போட்டுக்கிறோம். நாங்க எங்களுக்கு ஒரு இடத்த மட்டும் கொடுங்க.
இதே உங்க பொண்ணு பையன் லவ் மேரேஜ் பண்ணிட்டு வந்தா நீங்க வீடு கொடுக்க மாட்டீங்களா? வீட்டை விட்டு துரத்துருவீங்களா?
ஏங்க நான் சொல்றதை கேளுங்க, நீங்க அதிகமா பேசுறீங்க. முதல்ல வீடு இல்லைன்னா அதோட விட்டுறணும்.
நீ எல்லாம் ஒரு படிச்சு நீ எல்லாம் படிச்ச மனுஷன் மாதிரியே தெரியல.
என்ன நான் படிச்ச மனுஷன் தான், அதனாலதான் உன்கிட்ட நான் பேசிட்டு இருக்கேன்.
இவனை பார்த்தா படிச்ச மாதிரியே தெரியலையா? ஆஹ் என்ன
அல்லாட்டி நான் வேற மாதிரி பேசுவோம்.
எக்ஸ்ட்ரா பேசாத, அடிச்சிட போறாங்க.
எக்ஸ்ட்ரா பேசுறா.
போயா முதல்ல, சும்மா காலையில வந்து.
ஒரு திருநங்கை சமுதாயத்துக்கு வந்து ஒரு மரியாதை கொடுக்க தெரியல. நீ எல்லாம் ஒரு படிச்சவன், பெரிய இந்த நக்கனை வீடு கட்டி வச்சிருக்க. உன் கண்ணு முன்னாடி இந்த ஊர்ல நான் குடும்பம் நடத்தி காட்டுறேன்.
யோ உனக்கு அவ்வளவுதான் இனிமேட்டு சொல்லிட்டான்.
யாரு உனக்கு வந்து வீட்டு ஓனருக்கு தான், வீட்டு ஓனருக்காக நீ பேசு, நீ பேசு மைனா, உன் ஃப்ரெண்டை விட்டு பேச சொல்லு.
ஆமா, ஏதோ புது மாப்பிள்ளை நான் பாத்துட்டு இருக்கேன் நானு. அல்லாட்டி நேரம் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது முதல்ல. ஆமா,
அவ வாய் பத்தி தெரியாது உனக்கு, நான் அடக்கி வச்சிருக்கேன்.
ஆஹ்
என்ன பெரிய இந்த நக்கனை வீடு கட்டி வச்சிருக்காங்க, வீடு
போங்க போங்க முதல்ல.
சொல்லாதீங்க.
தரல.
காலையில வேலை ஆயிரத்தெட்டு வேலை இருக்குங்க, போங்க. காலையில ஏங்க பெரிய தொல்லையா இருக்கு எனக்கு.
அண்ணா ஃபைனலா வீடு தர முடியுமா என்னன்னா?
சொன்னா கேளுங்க, நான் உங்களோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேன்.
என்னத்த சொன்னா கேளு, சொன்னா கேளுங்கிறத.
உங்களுக்கு கிராமத்துல வீடே கிடைக்காது.
ஏன்னா நீ ஒரு படிச்சவர் தானே, படிச்சவர் மாதிரியா பேசுறீங்க.
அப்பயே அப்பயே என் தங்கச்சி சொன்னா உன்னையெல்லாம் நம்பி வரக்கூடாதுன்னு.
ஏய்
உன்னெல்லாம் நம்பி
நான் வந்த பாரு.
வீட்டு தர மாட்டேதுக்கு நான் என்ன நம்பி வந்தாலும் மோசம் போகலாம்.
வந்தா நடு ரோட்ல தான் நிக்கும்னு நினைக்கிறேன் நானு.
ஊடு தர மாட்டேங்கிறார் ஓனரு.
ஆஹ்
ஏம்மா அங்க பாருமா, சொன்னா கேளுமா, உங்களுக்கு வந்து டவுன்ல தான் வீடு கிடைப்பா, கிராமத்துல எங்கேயும் தரமாட்டாங்க.
அவரை நாலு கேள்வி கேட்கற. அண்ணா என்ன டவுனு
என்ன
தயவு செஞ்சு
கிராமம்,
டென்ஷன் ஆக்காதீங்க,
ஏதோ ஒரு மனசு ஒரு இது பண்ணுங்க.
மனுஷன் தானே.
நான் சொல்றேன்,
ஏங்க ஒரு ஓலைக்கொட்டாய் கூட
அவங்களும் மனுஷன் தான், நீங்களும்
என்ன
கொடுங்க,
மனுஷன் தான், நானும் மனுஷன்
டென்ஷன்
நாங்க அதுல
தான்.
ஆக்காதீங்க, என்ன வேலை நிறைய இருக்கு,
இருக்கிறோம்.
இருக்குது,
டென்ஷன் ஆக்காதீங்க
என்ன வேலை இருக்கா?
ஓலை கொட்டாய்
முதல்ல.
இங்க
போங்க
கூட கொடுங்க.
பாருங்கண்ணா, உங்களுக்கு மரியாதைன்னா என்னன்னு தெரியாதா?
போங்க முதல்ல போங்க.
என்ன மனுஷன் மரியாதை
ஓ
என்னப்பா பேசுற?
நடந்துக்கிறீங்க?
என்ன சும்மா இது பண்ணிட்டு இருக்க?
வாயா, ஏ வாயா, ஏ வாயா, ஏ வாயா, ஏ வாயா,
போல பாருங்க, இல்ல இல்ல சும்மா டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க, போங்க முதல்ல.
ஏ வாயா, ஏ வாயா போலாம்.
ஏ வா, இந்த வீடு இல்லை என்ன வேற வீடு இருக்குது, வாயா நீ.
இந்த வீடெல்லாம் வேற வீடு, வாயா போலாம்.
எனக்கு வேற வீடு பார்த்து வாங்கி கொடுவா. வேற வீட்டுல குடியிருக்குது.
சரி.